வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலை சீசன் தொடங்கிட்டாலே ஒவ்வொரு பகுதியிலிருந்து சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தெற்கு மத்திய ரயில்வேவின் சார்பாக நான்கு சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னைக்கு கிளம்புது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று காச்சிகூடாவில் இருந்து கோட்டயம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற பதினேழு மற்றும் இருபத்தி நாலு நவம்பர் ஆகிய இரண்டு நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ரயிலானது காச்சிகூடாவில் இருந்து மத்தியானம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அடுத்த நாள் மத்தியானம் ஈவினிங் ஆறு முப்பது மணிக்கு கோட்டயத்தை வந்தடைகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு கோட்டயத்திலிருந்து காச்சிகூடா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது அதே நாள் வந்து சேர்கிறது இல்லையா, அந்த நாளே அதாவது பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் நைட்டு எட்டு ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மூன்றாம் நாள் நள்ளிரவு ஒரு மணிக்கு இந்த ரயிலானது காச்சிகூடா செல்கிறது. இது தமிழகத்தின் கோயம்புத்தூர் ஈரோடு வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில். அதே நேரத்தில் ஓங்கோல் வழியாக செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ட்ரெயினில் ரெண்டு செகண்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது, ஆறு தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது. அது இல்லாமல் ஏழு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது, மூன்று ஜென்ரல் பெட்டிகளும் இந்த ரயிலில் இருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி மூணு காச்சிகுடாவிலிருந்து கோட்டயம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வியாழக்கிழமைகளில் இரண்டு வாரங்கள் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. காச்சிகுடாவிலிருந்து மத்தியானம் மூணு நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் ஈவினிங் ஆறு ஐம்பது மணிக்கு கோட்டயத்தை வந்தடைகிறது. ஆனால் இந்த ட்ரெயின் வரக்கூடிய ரூட்டு கடப்பா ரூட்டு வழியாக வந்து காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக இந்த ரயிலானது இயங்குகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் கோட்டயத்தில் இருந்து காச்சிகுடா வரைக்கும் இயங்க இருக்கக்கூடிய இந்த ரயிலானது பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது ஆகிய இன்னையிலிருந்தே ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். மூணு வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது நைட்டு எட்டு முப்பது மணிக்கு கோட்டயத்தில் இருந்து கிளம்பி அதே நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மறுநாள் நைட்டு பதினொன்று நாற்பதுக்கு காச்சிகுடாவை சென்றடைகிறது. முன்னாடி சொன்ன அந்த ட்ரெயினுக்கு என்ன கோச் கம்போசிஷன் இருந்ததோ அதுதான் இந்த ட்ரெயினுக்கும் இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் ஹைதராபாத்திலிருந்து கோட்டயம் வரைக்கும் ஒரு சிறப்பு ரயில் இயங்குகிறது. நவம்பர் பத்தொம்போது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகளும் இந்த ரயிலானது மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக அங்கிருந்து கிளம்பி மறுநாள் நாலு பத்து மணிக்கு கோட்டயத்தை வந்தடைகிறது. எல்லா ரயில்களுமே கோட்டயம் வரை மட்டுமே இயங்குகிறது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் கோட்டயத்தில் இருந்து ஹைதராபாத் வரைக்கும் இயங்குகிறது. கோட்டயத்தில் இருந்து இருபது இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு புதன்கிழமைகள்லையும் மத்தியானம் ஆறு பத்து மணிக்கு ஈவினிங் ஆறு பத்து மணிக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் அடுத்த நாள் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு ஹைதராபாத்தை சென்றடைகிறது. இதில் ரெண்டு செகண்ட் ஏசி பெட்டிகள், அஞ்சு தேர்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. நான்கு புது பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு ஹைதராபாத்திலிருந்து கோட்டயம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பதினஞ்சு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஒம்பது ஆகிய வெள்ளிக்கிழமைகளில் ஹைதராபாத்தில் இருந்து பன்னிரெண்டு அஞ்சுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் மறுநாள் ஈவினிங் ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு கோட்டயத்தை வந்தடைகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் கோட்டயத்திலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பதினாறு இருபத்தி மூணு முப்பது ஆகிய சனிக்கிழமைகளில் இந்த ரயில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. முன்னாடி சொன்ன ஹைதராபாத் கோட்டயம் ரயிலானது கடப்பா ரூட் வழியாக இயங்கும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து ஓங்கோல் வழியாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரம் நைட்டு ஒன்பதே முக்காலுக்கு கோட்டயத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அதற்கடுத்த நாள் நைட்டு பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு ஹைதராபாத்தை சென்றடைகிறது அப்படிங்கிற அறிவிப்பு இருக்கிறது. ஆக தெற்கு தெற்கு மத்திய ரயில்வேவின் சார்பாக நான்கு சிறப்பு ரயில்கள் சபரிமலைக்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காச்சேகூடா அப்படிங்கிற ஸ்டேஷனில் இருந்து, அதாவது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன் தான், அங்கே இருந்தது இரண்டு சிறப்பு ரயில்களும், அதே மாதிரி ஹைதராபாத்தில் இருந்து இரண்டு சிறப்பு ரயில்களும் இயங்குகிறது. கோட்டயம் வரைக்கும் தான் இயங்குகிறது. கோட்டயத்தில் இருந்து நம்ம பம்பைக்கு வேறு ஒரு டிராவல்ஸ் மூலமாகவோ அல்லது பஸ் மூலமாக தான் போகணும். பெரும்பாலும் ரயில்கள் எல்லாம் செங்கன்னூரை மையமாக கொண்டு இயக்கப்படும் பட்சத்தில் ஆந்திராவிலிருந்து இயக்கப்படக்கூடிய, தெலுங்காவில் தெலுங்கானாவிலிருந்து இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது கோட்டயம் வரைக்கும் தான் இயக்கப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக நம் தமிழகத்தை பொறுத்தளவு ஜோலார்பேட்டை, காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயமுத்தூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். ரிட்டன் நம்ம இங்கிருந்து ஹைதராபாத் போகணுன்னாலும் இந்த ட்ரெயின்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இது நவம்பர் மாதத்திற்கான சிறப்பு ரயில்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது தெற்கு மத்திய ரயில்வேவின் சார்பாக. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராவது நவம்பர் மாதம் இந்த பகுதியில் இருந்து சபரிமலைக்கு செல்பவர்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். சபரிமலைக்கு போகிறவங்க மட்டும் கிடையாது, கோட்டயம் வரைக்கும் செல்பவர்களும் இந்த ரயில்களை நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். இந்த ரயில்களில் ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கிறது. அதனால் நம் முன்பதிவு செய்யப்படாமல் பயணிக்கவும் வசதி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இருக்கிறது. அதற்காக நீங்கள் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.